புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே
உடுப்பி கிருஷ்ணர் கோயில் கர்நாடக மாநிலம் உடுப்பி என்னும் நகரில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் மூலவர் கிருஷ்ணர். இக்கோவிலில் மத்வ புஷ்கரணி என்னும் தீர்த்தம் உள்ளது. சந்திர கடவுள் தனது மனைவிமார்களான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் கிருஷ்ணரை வழிபட்ட தலமாகும். இங்கு நாள்தோறும் அன்னதானம் அளிக்கின்றனர். விஸ்வகர்மாவால் செய்யப்பட்டு துவாரகையில் கிருஷ்ணர் சிலையை மனைவி ருக்மணி தேவியால் வழிபடப்பட்டு துவாரகை கடலில் மூழ்கிய போது மூழ்கி பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து மத்வருக்கு கிடைத்தது. மத்வராலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாலகிருஷ்ணர், அதாவது குழந்தை கிருஷ்ணரின் திருவுருவமே உடுப்பி கிருஷ்ணரின் கோவிலில் உள்ளது.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
தட்சனின் சாபத்தால் தனது ஒளியையும் அழகையும் இழந்து வருந்திய சந்திரன் சிவபெருமானை நோக்கி உடுப்பியில் கடும் தவம் செய்து இழந்த ஒளியையும் அழகையும் திரும்ப பெற்றார். அப்போது சந்திரன் நிர்மாணித்த திருக்குளம் சந்திர புஷ்கரணி. நட்சத்திரங்களின் அதிபதியான சந்திரன் தவம் புரிந்ததால் உடு என்றால் சந்திரன், பா என்றால் அதிபதி, உடுப்பா என்றும் பின்னர் அது மருவி உடுப்பி என்றும் ஆனது. உடுப்பி கிருஷ்ணனுக்கு வழிபாடு செய்வதற்காக எட்டு சீடர்களை தேர்ந்தெடுத்து கணியூர் மடம், சோதே மடம், புதிய மடம், அத்மார் மடம், பேஜாவர் மடம், பாலிமார் மடம், கிருஷ்ணாபுரம் மடம், சிரூர் மடம் என எட்டு மடங்களையும் நிர்மாணித்து ஒவ்வொரு மடமும் இரண்டு மாதங்கள் நிர்வகிக்க வேண்டும் என்ற நடைமுறையை மத்வர் ஏற்படுத்தினார். புதிய சுவாமி மடத்தின் பொறுப்பை ஏற்கும் விழா பர்யாய வைபவம் என்று கொண்டாடப்படுகின்றது. உடுப்பியில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் விழாவாக இது அமைகிறது. இவ்விழாவின் போது விறகு தேர் அமைக்கப்படுகின்றது. இத்தேர் விறகுதான் கோவில் சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
முன்பு கனகதாசர் என்ற மகான் தாழ்த்தப்பட்டிருந்த குலத்தில் பிறந்திருந்ததால் உடுப்பி கிருஷ்ணர் கோவிலில் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. அவர் தினமும் உடுப்பி கிருஷ்ணரின் கருவறைக்கு பின்னால் நின்று ஏகதாரி வீணை என்னும் ஒரு கம்பி மட்டும் கொண்ட வாத்திய கருவியை மீட்டி வழிபட்டு வந்தார். ஒரு நாள் கருவறையின் பின்பக்க சுவரின் கற்கள் தாமாகவே விழுந்து உடுப்பி கிருஷ்ணரும் பின்புற சுவர் நோக்கி திரும்பி கனகதாசருக்கு காட்சியளித்தார். கனகதாசர் கண்ணனை வழிபட வழிவகுத்த ஒன்பது துவாரங்கள் கொண்ட பால்கனி கனகதண்டி என அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் கனகதாசர் கிருஷ்ணரை தரிசித்த பால்கனி வழியாகவே மூலவரை தரிசனம் செய்யும் வழக்கமும் இந்நிகழ்விற்கு பின்னர் ஏற்பட்டது.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
உடு என்றால் நட்சத்திரம், பா என்றால் தலைவன். உடுப்பா என்பதே மருவி பின்னாளில் உடுப்பி என்று ஆனது எனவும் கொள்ளலாம். சந்திரன் தன் சாபம் நீங்க இங்கு வந்து வழிபட்டதாலும் ஸ்ரீ கிருஷ்ணரே நட்சத்திரங்களுக்கு எல்லாம் தலைவனாக இருப்பதாலும் இந்த பெயர் உருவானது என்பர். கிருஷ்ணரின் திருவுருவம் சாலக்கிராம கல்லில் வலது கையில் தயிர் மத்துடனும் இடது கையில் வெண்ணையும் இருப்பது போன்ற திருவுருவத்தை விஸ்வகர்மா படைத்தருளினார்.